விருச்சிக ராசிக்கு இந்த ஆணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று தொடங்கி, அதாவது ஆணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் மாற்றம், கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் சூரியனுடைய நிலைப்பாடு வைத்து தான் எல்லா உடைய கிரகங்களுடைய அமைப்பும், சூரியனை வைத்து தான் மற்ற கோள்களும். சூரியன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் உடல் சார்ந்த விஷயத்தில் பிணிகள் ஏற்படும். வயிறு வயிறு அடிவயிறு சார்ந்த விஷயங்கள், மனசில் ஒரு கலக்கம், நம்ம தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிட்டுமோன்னு. ஆனால் வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வருமானம் இந்த மாதம் இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் இடத்தில் இருந்தாலும் மனசில் சூரியன் புதன் ஆட்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் வருவதால் ஓரளவுக்கு நற்பலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சின்ன சின்ன பிணிகள் இருந்தாலும் அது நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவும் சரி செய்யக்கூடிய அமைப்பாக மாறப்போகுது. அதுவும் இல்லாமல் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்கள், ஐயா மார்க்கெட்டிங் ஆகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், தொழிலில் இருந்து வந்த மந்தமான நிலைமைகள் ஆகட்டும், எதுவான இருக்கட்டும், எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை விருச்சிக ராசிகாரங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்லது ஒரு நடக்கும்.